ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை மக்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு வரையும் ஒவ்வொரு கோணங்களில் ஒவ்வொரு வடிவங்களில் ஒவ்வொரு செயல்களில் கடவுள் வழிநடத்தி கொண்டேதான் இருக்கிறார். அதில் the power of the word of God, something very very special each and every day, because the God speaks in the word of God. கடவுள் இன்றைக்கும் இறைவார்த்தையில் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆக நம்முடைய வாழ்வியல் யதார்த்தமான வாழ்க்கை சூழலில் நாம் வாழ இன்றைய நாளுடைய சிந்தனையாக இன்றைய நாள் புனிதர்தான் புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய விழா. புனித பிரான்சிஸ் அசிசியார் அவருடைய கல்லறையை இருமுறை சந்திக்க வாய்ப்பும் கிடைத்தது. கல்லறைக்கு முன்பாக ஜெபிக்க நார்தன் இத்தாலி பகுதியில் இருக்கக்கூடிய அசிசி என்ற நகரில்தான் அழகாக மேலே வைத்திருப்பார்கள் கல்லறை. அதற்கு எதிர்த்தாப்புல சென்ட் கிளாரா அவர்களுடைய கல்லறையும் வைத்திருப்பார்கள். பியூட்டிஃபுல் செயின்ட், நம்முடைய திருஅவைக்கு கிடைத்த அற்புதமான மனிதர். இன்றைக்கும் சரியா நிறைய சமயத்தார், குறிப்பாக not only Catholic Church, even Anglican and Lutheran, even the Islam என்று கூட நாம் எடுத்துக்கொண்டாலும் people were taken up by the life of Saint Francis of Assisi. அதனால தான் நம்முடைய பாப்பரசர் பிரான்சிஸ் கூட அவருடைய பெயரை தான் தாங்கியிருக்கிறார். ஆக புனித பிரான்சிஸ் அசிசியாரை பற்றி சில சிந்தனைகள் நம்முடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு முறை தன் உடன் சகோதரர் அவரை அழைத்து கொண்டு இவ்வாறு சொல்லுகிறார், வாருங்கள் நாம் ஊருக்கு சென்று போதிப்போம், வாருங்கள் நம் ஊருக்கு சென்று நற்செய்தியை அறிவிப்போம் என்று. உடனிருந்த சகோதரர் ஆர்வமாக கிளம்புகிறார். காலையிலே அசிசியார் உடன் சகோதரோடு புறப்படுகிறார். ஒரு கட்டத்தில் அப்படி நடந்து போய்கொண்டே இருக்கின்ற போது ஒரு குஞ்சு, ஒரு பறவையின் குஞ்சு கீழே விழுந்து கிடக்கிறது. அந்த குஞ்சு அவ்வளவு அழகாக சென்று எடுத்து தூக்கி வைத்து கொண்டு அதை கொஞ்ச தூரம் எடுத்து அந்த மரத்தின் தாயின் பறவையினுடைய அங்கே வைக்கின்றார். பிறகு இன்னும் கொஞ்ச தூரம் நடந்து செல்லுகிறார். உடன் இருந்த சகோதரர் இன்னும் நாம் போதிக்கவே தொடங்கவில்லையே என்று மனசுக்குள்ளாக எண்ணிக்கொண்டே வருகிறார். கொஞ்ச தூரம் நடந்து சென்ற வயல், அந்த வயலில் மக்கள் எல்லோரும் அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். அசிசியார் அந்த அறுவடை செய்கின்ற அந்த நிலத்தில் இறங்கி அவரும் அறுவடைக்கு உதவி செய்கிறார். இப்பொழுதும் உடனிருந்த சகோதரர் எதிர்பார்க்கிறார், அசிசியார் பேசுவாரா, போதிப்பாரா, நற்செய்தி மக்களுக்கு அறிவிப்பாராக. உதவி செய்துவிட்டு அடுத்து நகர்ந்து செல்லுகிறார். பிறகு ஒரு கிணறு, அந்த கிணற்றுக்கு அருகாமையில் ஒரு வயதான பெண்மணி தண்ணீர் இறைத்து கொண்டிருக்கிறார். அந்த பெண்ணுக்கு தண்ணீர் இறைத்து கொடுத்துவிட்டு தண்ணீர் குடத்தை தூக்கி கொண்டு அந்த பெண்ணுக்கு உதவி செய்கிறார், வயதான பெண்மணிக்கு. இப்பொழுதும் உடனிருந்த சகோதரர் யோசிக்கிறார், இப்பொழுதாவது நற்செய்தி அறிவிப்பாரா போதிப்பார் என்று.
பிறகு நேரமாகிறது, மீண்டுமாக வாருங்கள், நாம் மீண்டுமாக இல்லத்திற்கு செல்வோம் என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது கேட்கிறார், காலையிலிருந்து ஒன்றுமே நாம் போதிக்கவில்லை என்று. அசிசியார் ரொம்ப அழகாக சொல்லுவார், நாம் காலையிலிருந்து மிக அதிகமாகவே போதித்து விட்டோம் என்று சொல்லுகிறார். அதாவது அவருடைய அழகான சொல்லாடுதல் தான் speak, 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 if necessary use words. பேசுங்கள், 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 தேவைப்பட்டால் வார்த்தையை பயன்படுத்துங்கள். சொல்லில் சிறந்த சொல் செயல். இதுதான் அசிசியாருடைய அழகான வார்த்தை. ஆக the action is much more better than the words. தன்னுடைய வாழ்வால், சொல்லால், செயலால் வாழ்ந்து காட்டியவர்தான் அசிசியார். ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அசிசி நகரில் பிறந்து ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறந்தவர். அதாவது அவர் மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தார். அதாவது இத்தாலி பகுதியில் இருக்கக்கூடிய சில்க் மர்ச்சன்ட் என்பவனுடைய வியாபாரியுடைய மகன்தான் அசிசியார். தொடக்கத்தில் உலகப்போக்கலான வாழ்க்கைதான். மிகப்பெரிய பணக்காரர், மிகப்பெரிய பணக்கார வசதி குடும்பத்தில் பிறந்தவர் தான் அசிசியார். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த ரோம் நகரிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வ செழிப்பு வாய்ந்த ரோம் நகரிலே ஏழைகள் பட்டினியால் பிச்சை எடுக்கிறார்கள். This is what this was a turning point by looking at the, from the eyes and looking the poor. பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்போதுதான் கடவுளுடைய வார்த்தை அவருக்கு குரலொலியாக கேட்கிறது, உணவு உன் உடைமைகளெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு, ஏழையில் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் கடவுளின் அரசுக்கு உரியவர்கள். இதுபோல வார்த்தைகள் எல்லாம் அவருடைய செவிக்கு ஒரு குரலொலியாக கேட்டு ஏழைக்காக உதவுகிறார். He became the poor. He was identified with the poor in solidarity with the poor. ஏழைகளுக்கு அதனால தான் வாரி வாரி தன் வீட்டில் கொடுக்கிறார். அப்பா கம்ப்ளைண்ட் பண்ணுகிறார் ஆயரிடத்தில். பிறகு ஆயரிடத்தில் சென்று என்ன செய்கிறார்? தன்னுடைய ஆடையே கழற்றி விடுகிறார். முழுமையாக அவர் நிர்வாணமாய் நிற்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கல்வாரி மலையில் ஒன்றுமே இல்லை. ஆக என்னுடைய வாழ்க்கையும் அதுதான், ஒன்றுமே இல்லாமல் அந்த இறைவனை பற்றிக்கொள்வதுதான் மிகப்பெரிய வாழ்வு என்று was just identified with the cross and with the poor. அதான் அவருடைய அழகான the simple and humble man to the core. இவரை பார்த்து நிறைய பேர் பின்பற்ற ஆரம்பித்தார்கள். அந்த காலத்தில் வசதி படைத்தவர்கள் கூட அசிசியாருடைய வாழ்க்கை வாஸ் எடிஃபைட் ஃபார் மெனி. ஆக நிறைய பேர் வந்தார்கள். அதனால தான் ஒரு அழகாக சபையை ஒரு உருவாக்குறார். The little brothers, சிறிய சகோதரர்கள் என்ற சபை நிறைய பேர் சேர ஆரம்பிக்கிறார்கள். அதோடு அன்புக்குரியவர்களை பெண்களுக்காக ஒரு சபையும் உருவாக்குகிறார். அதுதான் புனித கிளாரா அவருடைய புனிதனுடைய பெயரால். பிறகு பொதுநிலையினர் நிறைய பேர் they were attracted the life of Saint Francis of Assisi. அதன் நிமித்தமாக தான் உருவாக்கப்பட்டது பிரான்சிஸ்கன் தேர்ட் ஆர்டர், மூன்றாம் சபையினர். இப்படியாக அவருடைய வாழ்வுதான் மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக அமைந்தது. அதுவும் இன்னொரு பக்கம் அசிசியாரை பற்றி சொல்லி is a man of pantheist என்று சொல்வார்கள். மேன் ஆஃப் பேந்தயிஸ்ட் என்றால் the lover of nature.
இயற்கையை அவ்வளவு அழகாக நேசித்து அவர் சொல்லுவார், சூரியன் is my brother, the sun is my brother, நிலா நீர் என்னுடைய தங்கச்சி என்கிறார், என்னுடைய தங்கை என்கிறார். அதோடு ஓநாய், ஓநாய் வந்து மக்களுக்கு பிடிக்காது, அது மக்களை அடித்துக் கொள்ளும். ஆனால் அந்த ஓநாயை my brother என்று சொல்லுகிறார். அதனால தான் அக்டோபர் நான்காம் தேதி இன்றைக்கு விலங்குகள் தினமாக, த டே ஆஃப் அனிமல்ஸ் கொண்டாடப்படுகிறது, because of Saint Francis of Assisi. அது மட்டுமல்ல, நாம் கிறிஸ்துமஸ் குடில், the foundation was given by Saint Francis of Assisi தான். அந்த குடிலிலே ஆடு மாடெல்லாம் போய் ஆகையால is a lover of animals, is a lover of the nature. ஆகல இயற்கையில் இறைவனை பார்த்து இன்றைக்கு கூட அசிசி இடத்தில் சொன்ன சென்றோம் என்றால் அவர் இருந்த இடம், பழகிய இடம், வாழ்ந்த இடத்தில் பார்த்தோம்னா இன்றைக்கு கூட குருவிகள் அங்காங்கு இருந்து கொண்டே இருக்கும். அது ஒரு அதிசயம் தான். இன்றைக்கு கூட சின்ன சின்ன குருவிகள் எல்லாம், is a man who love the nature, which means he has seen the God in nature. இயற்கையில் இறைவனை பார்த்திருக்கிறார். ரொம்ப அழகான விஷயம். அவர் பாடிய பாடல் எல்லாம் ரொம்ப அழகான பாடல், நம்ம எல்லோரும் பாடுவோம். பாடல் தெரிந்த பாடல், make me a channel of peace. எவ்வளவு அழகான பாடல் பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே என்னை அமைதியின் கருவியாக்கும். What a beautiful song. ஆகையால அன்புக்குரிய புனித பிரான்சிஸ் அசிசியோட வாழ்வு பயங்கரமான ஒரு எடுத்துக்காட்டு. ஆகையால லிவ் ஷார்ட் எடிஃபை மெனி என்று சொல்வார்கள். வாழ்வு என்பது குறுகியதுதான், தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் வாழ்வதுதான். ஆக அன்புக்குரியவர்களே, எளிமையில் தான் அவர் கடவுளை பார்த்திருக்கிறார். இறையன்பு, பிறர் அன்பு, இயற்கையின் வழியாக இறைவனை பார்த்த அந்த மா மனிதனுக்கு இன்றைய நாள் விழா எடுக்கின்ற போது, in what way this feast has connected with me in my marital life, in my family life, in my religious life? That's a big question and reflection. ஆகவே எளிமையில் இறைவனை பார்ப்பது, இறை இயற்கையில் இறைவனை பார்ப்பது, இறுதியாக சொல்லில் சிறந்த சொல் செயல் என்ற சிந்தனையோடு திருப்பலி நாம் தொடர்வோம். கடவுள் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. காணிக்கை பாடல்.